அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தை. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சார்யா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் தான். அது உங்கள் சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்தை வரைக்கும் செக் பண்ணிட்டு சொல்லக்கூடிய பலன்கள் தான் கரெக்டான பலன்கள். அதில் ரொம்ப முக்கியமாக உங்களுடைய பிறந்த நேரத்தில் இருக்கக்கூடிய பிழையை திரித்துவிட்டு சொல்லக்கூடிய பலன்கள் தான் ரொம்ப கரெக்டான பலன்கள். அதை நம்ம பண்ணணும் அப்படின்னா நீங்கள் உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம், இந்த மூணு டீட்டெயில்ஸையுமே இந்த கீழே தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிச்சி விடுங்க. தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். இல்லை நேரடியாக வந்து பார்க்கணும், கொஞ்சம் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா அந்த இன்னொரு நம்பர் டைரக்ட் கன்சல்டேஷன் ஒரு நம்பர் இருக்கும். ஸோ அதுக்கு நீங்கள் கால் பண்ணி நீங்கள் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வந்து எங்கிட்ட நீங்கள் பேசலாம். இன்றைய நாள் மார்ச் இருபத்தி நான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை, சோபகிருத் வருடம் பங்குனி மாதம் பதினோராம் திருநாள், உத்திர நட்சத்திரம், சிம்மராசி, சதுர்த்தி திதி, மகர ராசி அல்லது மகர லக்னம், அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு வெல்லம் சாப்பிட்டு போங்க, மனசுக்கு கண்டிப்பாக நிம்மதி கொடுக்கும். உத்திர நட்சத்திரம்னா பேசிக்கலாம் சூரியனுடைய நட்சத்திரம். அந்த சூரியன் இப்போ உத்திரட்டாதி நட்சத்திரம் சொல்லக்கூடிய சனியுடைய நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ணிட்டு இருக்கார். அவருடைய சாரம் வாங்கியிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். ஸோ பேசிக்கலாக எந்த மாதிரி பலன்கள் நடக்கும்? மேஷ ராசி அல்லது மேஷ லக்னத்தை சார்ந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு அரசாங்க உத்தியோகம் கிடைக்கும். படுற கஷ்டத்துக்கான பலன் கிடைக்கும். ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய அப்பா மூலியமாக மூத்த பையனுக்கு நடக்க வேண்டிய நல்ல விஷயம் இன்றைய நாள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சூரிய நாராயண சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னத்தை சார்ந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு யார் உங்கள் வீட்டில் தலைமையாக இருக்காங்களோ, யார் உங்கள் ஆஃபீஸில் தலைமை அதிகாரிகளாக இருக்காங்களோ அவங்களுக்கும் உங்களுக்கும் நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். நீங்கள் சொல்லக்கூடிய ப்ராஜெக்ட்டு, நீங்கள் சொல்லக்கூடிய எந்த ஒரு பிளானாக இருந்தாலும் கண்டிப்பாக அவர்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிலைமைகளில் இருப்பார். அந்த அளவுக்கு பிரம்மாண்டமாக இருக்கும். பர்ஃபெக்ட் பிளானிங் அப்படின்னு சொல்லலாம். அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அற்புதமாக இருக்கும் இன்றைய நாள். நீங்கள் நினச்ச காரியங்கள் எல்லாமே சக்ஸஸ் கொடுக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ரொம்ப முக்கியமான தெய்வங்களில் சிவபெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கிரே நிறம்.
மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மனமகிழ்ச்சி, சந்தோஷம், திருப்தி. ஆனால் ஒரு சில பேருக்கு இந்த கழுத்தில் லைட்டாக வலி வேதனைகள் கொடுக்கும். வண்டி வாகனங்களில் முக்கியமான மாற்றங்கள் கொடுக்கலாம். யாரெல்லாம் வந்து இந்த கவர்மெண்ட் பேஸ்டு டிபார்ட்மெண்ட்ஸில் பணிபுரியிறீங்களோ அத்தனை பேருக்குமே சூப்பராக இருக்கும். நினச்சது எல்லாமே சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீராமன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கடக ராசியில் அது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அருமையான பேச்சு, ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டுன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டான பேச்சு. இருக்குன்னா இருக்குது, இல்லைன்னா இல்லை அப்படி சொல்லக்கூடிய ஒரு நிலைமைகள். எல்லாத்துலேயுமே சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய அற்புதமான ஃபார்முலாவை என்னால் கண்டுபிடிப்பீங்க. இரும்பு வியாபாரம் பண்ணுறவங்க, பித்தளை வியாபாரம் பண்ணுறவங்க, அதே மாதிரி உலோகங்களை வைத்து, அதாவது பாத்திர கடை வைக்கிறது, மெட்டீரியல் கடை வைக்கிறது, அந்த மாதிரி கடை வச்சு வியாபாரம் பண்ணக்கூடிய ஆட்களுக்கு நல்லாயிருக்கும். பேச்சில் கவனமாக இருக்க வேண்டும். ஒரு சில பேருக்கு தலைவலி வேதனைகள் வந்து நிவர்த்தியாகும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அருணாச்சலேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் சிகப்பு நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் தலைமை பதவிகள் கண்டிப்பாக வரும். உங்கள் குழந்தைகள் சூப்பராக இருப்பாங்க. அது மூத்த பசங்க யாராக இருந்தாங்கன்னா அவங்க வேறு லெவலில் இன்க்ரிமெண்ட் இருக்கும். என்னால் நம்பவே முடியல சார் சொல்கிற மாதிரி அந்த அளவுக்கு மார்க் வாங்குவாங்க. நல்ல பெரிய ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். எல்லாத்துலேயுமே சக்ஸஸ் அப்படிங்கிறது இன்றைய நாள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சிதம்பர நடராஜர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் நீங்கள் செய்யக்கூடிய வா விஷயங்களில் ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ் இருக்கும். ரெண்டாவது, தொலைதூர பிரயாணம், தூரதேச பிரயாணம், பாஸ் மாறுறது, நீங்கள் வேலை மாறுறது, கொடுத்த ப்ராஜெக்டை லேட்டாக முடிக்கிறோமேங்கிற சின்ன ஒரு எண்ணம் மட்டும்தான் இருக்கும். பட் பேசிக்கலி அது பெரிய பாதிப்பும் ஒன்றும் இல்லை. பேசிக்கலாக எல்லாமே நல்லா தான் இருக்கும். பட் இந்த மாதிரி நாட்களில் எதுவும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. மற்றபடி நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது அத்தனையுமே ரொம்ப அற்புதமாக நடக்கும். ரொம்ப முக்கியமாக இன்றைய நாள் வந்து சரஸ்வதி தேவி வழிபாடு பண்ணுங்கள். நினச்ச காரியங்கள் சித்தி அடைய வைப்பாங்க. ராசியா நிறம் வெள்ளை நிறம். துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மூத்தவங்க மூலியமாக சின்ன சின்ன சங்கடங்கள் வந்து நிவர்த்தி ஆகும். சில பேர் கால் முட்டிகள் இருக்கக்கூடிய வலி வேதனைகள் நிவர்த்தி ஆகும். நிறைய பேருக்கு உங்கள் பாஸோடைய சப்போர்ட், ஆதரவு பயங்கரமாக இருக்கும். எல்லாத்துலேயுமே திருப்தி, பெரிய லாபம், நினச்ச காரியங்கள் சக்ஸஸ் கொடுக்கறது. இந்த மாதிரி பயங்கரமான ஏற்றங்கள் கொடுக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம். ஸோ பேசிக்கலி இந்த மாதிரி நாட்களில் எதையுமே விடக்கூடாது. டக்கு டக்குன்னு எடுத்து பண்ணிடணும். எதுவுமே வந்து தயங்கக்கூடாது. இது போய் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற மாதிரிலாம் எதுவுமே நினைக்கக்கூடாது. Should automatically happen அப்படிங்கிறத நினச்சிக்கணும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிரவுன் நிறம்.
விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் ரொம்ப முக்கியமாக வேலைகளில் நம்பர் ஒன்னாக நீங்கள் மாற போகிறீங்க. எல்லாம் அரசாங்க உத்தியோகத்தில் பணிபுரியக்கூடிய ஆட்கள் இருக்கீங்க, நல்லாயிருக்கும். மற்றபடி எந்த வேலைகள் இருந்தாலும் இன்றைய நாள் நீங்கள் ஒரு தோரணையுடன் இருப்பீர்கள் அப்படிங்கிறது தான் உண்மை. Because straight forwardness அப்படின்னு சொல்லுவோம். ஸ்ட்ரெயிட் இதுதான் இதுதான் அப்படின்னு பர்ஃபெக்டாக பிளான் பண்ணி நச்சு நச்சுன்னு அடிக்கக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம். அதாவது உங்களை வந்து அடிக்கிறதுக்கு ஆளே இல்லைங்கிற அளவுக்கு சூப்பராக இருப்பீங்க. நீங்கள் நினைக்கிறது எல்லாமே சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம். அதாவது இந்த மாதிரி நாட்களில் பொதுவாக வேலைகளில் யாரை வேணால் நீங்கள் எதிர்த்தாலும் கண்டிப்பாக ஜெயிக்க முடியும். பொதுவாகவே எதிர்க்கிறதுங்கிறது உங்களுக்கு கைவந்த கலை. அதில் இந்த நாளுடைய நட்சத்திரமும் வேறு நல்லா அமைஞ்சிருக்கு. அதனால் பொதுவாகவே இன்றைய நாள் நீங்கள் எதிர்த்து பண்ணிங்கன்னா எல்லாத்துக்குமே சக்ஸஸ் பண்ணுவீங்க. ஆனால் இன்றைய நாள் ஒன்றே ஒன்று தான், அரசாங்க உத்தியோகிகள் மட்டும் கொஞ்சம் இடம் பொருள் ஏவல் அறிந்து பேசுகிறது, டென்ஷன் ஆகாமல் இருக்கிறது நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ரொம்ப முக்கியமான தெய்வங்கள் சிவபெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் தெய்வ அனுகிரகம், சங்கல்பம், சிவபெருமானுடைய அனுகிரகம் ரொம்ப பிரம்மாண்டமான ஒரு ஏற்றத்தை கொடுக்கறது. இதில் என்னென்னா ரொம்ப முக்கியமாக சிவபெருமானுடைய ரூபத்தில், பெரியவங்க ரூபத்தில் தான் இன்றைய நாள் பித்ருக்களுடைய ரூபத்தில் தான் உங்களுக்கு நிறைய வெற்றிகளை கொடுக்கும். அவங்களுடைய ஆசீர்வாதம் தான் முக்கியம். நிறைய பேர் இந்த ஃப்ரெண்டு பாஸை வந்து ஃப்ரெண்டு மாதிரி மாற்றிடுறது, கை தோல் மேலே போட்டு போகிறது, இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். ரொம்ப முக்கியமாக பையனுக்கு தேவையான ஒரு ரொம்ப முக்கியமான நல்ல விஷயம் இந்த ஒரு நாளில் நடக்கிறதுக்கான பிராப்தம் ரொம்ப அதிகமாக இருக்கிறது. எல்லாத்துலேயுமே சக்ஸஸ், மேன்மை கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டத்தில் நீங்கள் இருக்கீங்க. தெய்வ அனுகிரகம் நல்லா இருக்குது. பிரயாணங்களில் பெரிய ஒரு வெற்றி, ஒரு சின்ன தடை, அதுக்கப்புறம் வெற்றி, இந்த மாதிரி நடக்கக்கூடிய அம்சங்கள் இருக்குது. ஸோ நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அதாவது காமாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ரொம்ப கவனமாக இருக்கணும். சில பேருக்கு முதுகு தண்டுவளத்தில் வலி வேதனைகள், லைட்டாக உடம்பு காய்ச்சல், இல்லை ஒரு மாதிரி சின்னதாக அசதி, உடம்பு சம்மந்தப்பட்ட பாதிப்புகள் கொஞ்சம் பார்த்துக்கணும். கோவப்படக்கூடாது. குழந்தைகள் மேலே ரொம்ப அதிகமாக கோவப்படுறது, டிசிப்ளினை பற்றி ரொம்ப ஓவராக திங்க் பண்ணுறது, எல்லாம் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களில் ஈஸியாக மற்றவங்களை புரிஞ்சுக்க முடியும். இன்னொன்று மற்றவங்களுடைய அதாவது அவங்களுடைய எண்ணங்களில் உங்களுடைய கண்ட்ரோலில் கொண்டு வர முடியும். உங்களுக்கு ஒரு ஆளுமை சக்தி இருக்கும். யாரெல்லாம் பெரியவர்கள் இருக்காங்களோ அத்தனை பேரும் உங்களை மதிப்பாங்க. குடுக்கல் வாங்கல ரொம்ப முக்கியமாக அது கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட ஆள், நேர்மையான ஆட்களுடைய தொடர்புகள் நிறைய கிடைக்கும். அதனால் உங்களுக்கு மதிப்பு மரியாதை ரொம்ப அதிகரிக்கக்கூடிய அற்புதமான நாள். இந்த மாதிரி நாட்களில் அப்பாவுடைய விஷயம் ஏதாவது காணாமல் போச்சுன்னா அது கண்ட கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்கிறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சோமநாதேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம்.
மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் கண்டிப்பாக வேலை நிமித்தமாக, தொழில் நிமித்தமாக, வியாபார நிமித்தமாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிவர்த்தி பெறும். நிறைய பேருக்கு இன்றைய நாள் வந்து மெயினான இடத்துல எங்கெல்லாம் வந்து சாப்பாடு கடை வச்சுருக்கீங்களோ அதெல்லாம் பயங்கரமாக ஓடும். நிறைய பேர் அரசாங்கத்தில் கவர்மெண்ட் டாக்டராக இருப்பீங்க, அவங்களுக்குலாம் சிறப்பாக இருக்கும். யாரெல்லாம் மருத்துவத்துறைகளில் படிச்சுட்டு இருக்காங்களோ அத்தனை பேருக்கும் சூப்பர். யாரெல்லாம் நீட்டுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்களோ உங்களுக்கு இந்த நாள் வந்து பயங்கரமான ஒரு மாற்றத்தை, ஒரு புது அணுகுமுறையை கண்டுபிடிப்பீங்க. அற்புதமான நாள் இந்த நாள். பொதுவாகவே பெரிய பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டியாக ஈஸியாக கம்பீரமாக நின்று ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் ஏற்பட்டது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அருணாச்சலேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிரவுன் நிறம். சரி, இன்றைய நாள் பொதுவாகவே யாருக்கு நன்னா இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் ராசி லக்னம் சிம்மம், இரண்டாவது தனுசு, மூன்றாவது மேஷம். மற்ற அத்தனை பேருக்குமே ஆவரேஜாக நன்னா இருக்கிறது. இன்றைய நாள் எல்லாருக்குமே எல்லா விதமான சௌபாகியமும் பெருக எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்த்ரோணு குண்வந்து. ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.